அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்களை தெரிவு செய்தல். கரைதுறைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் பதவி வெற்றிடமாகி உள்ளதால் கரைதுறைப்பற்றினுடைய பிரதேச சபையினுடைய புதிய தவிசாளர் தெரிவுக்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் கட்டளை சட்டத்தின் பிரிவு அறுபத்தாறு ஏயின் கீழ் எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் இன்று என்னால் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக். மேலும் இன்றைய தெரிவுக்கான செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெற தங்கள் அனைவரதும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றேன். மேலும் சட்டத்தின் பிரகாரம் கூட்ட நடப்பெண் போதுமாக உள்ளமையையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையிலே தங்களில் யாரேனும் உறுப்பினர் ஒருவரின் ஒருவர் மட்டும் அவரின் சம்மதத்துடன் தவிசாளராக தங்களினால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அவரே தவிசாளராக என்னால் வெளிப்படுத்தப்படுவார். அவ்வாறன்றி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் அவர்களது சம்மதத்துடன் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் தவிசாளர் தெரிவானது வாக்கெடுப்பின் மூலம் தீர்மானிக்கப்படும். அவ்வாக்கெடுப்பானது பகிரங்க வாக்கெடுப்பு முறையிலா அல்லது இரகசிய வாக்கெடுப்பு முறையிலா என்பது தொடர்பில் தங்கள் ஒவ்வொருவருடைய பெயரும் என்னால் வாசிக்கப்பட்டு எவ்வாறு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என கேட்டு அதற்கிணங்க வாக்குகளை பதிவதன் மூலம் ஆக கூடுதலான உறுப்பினர்களால் விரும்பப்படுகின்ற வாக்கெடுப்பு முறை தீர்மானிக்கப்படும். சம அளவிலான வாக்குகளை பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் என்னால் தீர்மானிக்கப்படும் முறையிலான திருவுளச்சீட்டின் மூலம் வாக்கெடுப்பு முறை தீர்மானிக்கப்படும். அதன்படி இரு உறுப்பினர்களின் பெயர்கள் மட்டும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு பகிரங்க வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடாத்துவது என தீர்மானிக்கப்பட்டால் தங்கள் ஒவ்வொருவருடைய பெயரும் என்னால் வாசிக்கப்பட்டு தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என கேட்டு அதற்கிணங்க வாக்குகளை பதிவதன் மூலம் ஆக கூடுதலான வாக்குகளை பெறுகின்ற உறுப்பினரின் பெயர் முதல் தவிசாளராக என்னால் வெளிப்படுத்தப்படும். ஏதேனும் வாக்களிப்பில் இரு உறுப்பினர்கள் இருக்கும் இடத்தும் அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை சமனாக பிரிக்கப்படும் இடத்தும் ஒரு வாக்கை சேர்த்தலானது உறுப்பினருக்குள் ஒருவர் பிரதேச சபையின் தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அவருக்கு உரித்தளிக்கும் இடத்து மேலதிக வாக்கு எந்த உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட வேண்டுமோ அந்த உறுப்பினர் பற்றிய தீர்மானம் என்னால் தீர்மானிக்க வேண்டியவாறான அத்தகைய முறையிலே எனது முன்னிலையிலே இழுக்கப்படும் திருவுளச்சீட்டின் மூலம் தெரிவு செய்யப்படும். இரு உறுப்பினர்களின் பெயர்கள் மட்டும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இரகசிய வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டால் தங்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அச்சிடப்பட்டு வாக்குச்சீட்டுகள் இவ்விடத்திலேயே என்னால் தயாரிக்கப்பட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பினர்களாக பெயர்கள் வாசிக்கப்பட்டு வாக்குச்சீட்டு வழங்கப்படும். வாக்குச்சீட்டில் பெயர் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்களில் தாங்கள் விரும்பிய உறுப்பினரின் பெயருக்கு எதிரே உள்ள கூட்டில் புள்ளடி அடையாளமிட்டு வாக்களிக்க வேண்டும்.
தங்களால் வாக்களிக்கப்படுகின்ற வாக்குச்சீட்டுகளில் செல்லுபடியான வாக்குச்சீட்டுகள் எண்ணப்பட்டு எந்த உறுப்பினர் ஆக கூடுதலான வாக்குகளை பெறுகிறாரோ அவர் தவிசாளராக வெளிப்படுத்தப்படுவார். ஏதேனும் வாக்கெடுப்பில் இரு உறுப்பினர்கள் இருக்குமிடத்து அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை சமனாக பிரிக்கப்படுகிறது. ஒரு வாக்கை சேர்த்தலானது உறுப்பினருக்குள் ஒருவர் பிரதேச சபையின் தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அவருக்கு உரித்தளிக்கும் விடத்து மேலதிக வாக்கு எந்த உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக கருதப்பட வேண்டுமோ அந்த உறுப்பினர் பற்றிய தீர்மானம் என்னால் தீர்மானிக்க வேண்டியவாறானது அல்லது முறையில் எனது முன்னிலையில் இழுக்கப்படும் திருவுளச்சீட்டின் மூலம் தெரிவு செய்யப்படும். இரண்டிற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பெயர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு பகிரங்க வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டால் தங்கள் ஒவ்வொருவருடைய பெயரும் என்னால் வாசிக்கப்பட்டு தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என கேட்டு அதற்கிணங்க வாக்குகள் பதிவு செய்யப்பட்டு தனியொரு உறுப்பினர் வரும் முதலாவது வாக்களிப்பில் எஞ்சியுள்ள உறுப்பினர்களால் பெறப்பட்ட வாக்குகளின் கூட்டு மொத்தத்திலும் பார்க்க கூடுதலான வாக்குகளை பெறாதவுடன் ஆக குறைந்த வாக்குகளை பெறுகின்ற உறுப்பினர் தேர்தலிலிருந்து தவிர்க்கப்படுவார். விடயத்திற்கேற்ப வாக்களிப்பு ஒன்றில் ஏனைய உறுப்பினர்களினால் பெறப்பட்ட வாக்குகளின் கூட்டு மொத்தத்தை பார்க்கிலும் ஒருவர் கூடுதலான வாக்குகளை பெறும் வரை அல்லது இரு உறுப்பினர்கள் தொடர்பில் மட்டுமே வாக்களிப்பு நடாத்தப்படுதல் பூர்த்தி செய்யப்படும் வரை ஒழுங்கில் தேர்தல் நடத்தப்படும். தேர்தலில் பங்கு பெற்ற எல்லா உறுப்பினர்களும் சமனான வாக்குகளை பெற்றுக்கொண்டால் அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் எஞ்சியுள்ள உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றுக்கொண்டு அந்நேரத்தில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் சமனாக இருந்தால் என்னால் தீர்மானிக்கப்படும் முறையிலான திருவுளச்சீட்டின் மூலம் ஒரு உறுப்பினர் நீக்கம் செய்யப்பட்டு அதே முறையில் தொடர்ந்து தேர்தல் நடத்தப்படும். இரண்டுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு இரகசிய வாக்கெடுப்பு முறையில் தேர்தல் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டால் தாங்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அச்சிடப்பட்டு வாக்குச்சீட்டுகள் இவ்விடத்திலேயே என்னால் தயாரிக்கப்பட்டு ஒவ்வொரு உறுப்பினர்களாக பெயர்கள் வாசிக்கப்பட்டு வாக்குச்சீட்டு வழங்கப்படும். வாக்குச்சீட்டில் பெயர் குறிப்பிட்டிருந்த உறுப்பினர்களில் தாங்கள் விரும்பிய விரும்பிய உறுப்பினரின் பெயருக்கு எதிரே உள்ள கூட்டில் உள்ளடி அடையாளமிட்டு வாக்களிக்க வேண்டும். தனியொரு உறுப்பினர் வரும் முதலாவது வாக்களிப்பில் எஞ்சியுள்ள உறுப்பினர்களால் பெறப்பட்ட வாக்குகளின் கூட்டு மொத்தத்திலும் பார்க்க கூடுதலான வாக்குகளை பெறாத விட ஆக குறைந்த வாக்குகளை பெறுகின்ற உறுப்பினர் தேர்தலிலிருந்து தவிர்க்கப்படுவார். விடயத்திற்கேற்ப வாக்களிப்பு ஒன்றில் ஏனைய உறுப்பினர்களால் பெறப்பட்ட வாக்குகளின் சமனான வாக்குகளை பெற்றுக்கொண்டால் அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் எஞ்சியுள்ள உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றுக்கொண்டு அந்நேரத்தில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் சமனாக இருந்தால் என்னால் தீர்மானிக்கப்படும் முறையிலான திருவுளச்சீட்டின் மூலம் ஒரு உறுப்பினர் நீக்கம் செய்யப்பட்டு அதே முறையில் தொடர்ந்து தேர்தல் நடத்தப்படும். தற்போது இது உங்களுக்கு தெரியும், உள்ளூர் அதிகார சபை சட்டத்தின் கீழ் தவிசாளரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் முறை பற்றிய விவரத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். இதில் நீங்கள் இதிலே அனுபவம் உள்ளவர்கள், உங்களுக்கு தெரியும். தற்போது நான் கேட்டுக்கொள்வது, வெற்றிடமாகியுள்ள கரைதுறைப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் பதவிக்கு தங்களுடைய முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு.
இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக ஜோன்சன் மோகன்ராஜ் அவர்களை தவிசாளர் நியமனம்.
ஜோன்சன் மோகன்ராஜ் அவர்களை நான் வழிமொழிகிறேன்.
பெயர் முன்மொழிந்தார் பேர்
வீரசிங்கம் கலப்பை.
யார்? ஜூட்சன் மோகன்ராஜ்.
ஜோன்சன் மோகன்.
உங்களுக்கு இந்த முன்மொழிவு சம்மதமா?
சின்னராசன்.
சரி. அடுத்த முன்மொழிவு
Tomakulla Paulraj
தோமர் பிள்ளை முன்மொழிந்தவற்ற பேர்
Paulraj. Gnanadas Prasad.
வழிமொழிந்தார் யார்? தோமர் பிள்ளை. உங்களுக்கு இந்த முன்மொழிவு சம்மதமா? வேறு முன்மொழிவுகள்?
தேசிய மக்கள் கட்சி நியூக்ளியேட்டர்
முன்மொழிந்தார் பேர்
நுவன் விமர்ச.
நுவந்து பண்ண வழிமொழிந்தார் பேர். உங்களுக்கு இந்த முன்மொழிவில் சம்மதமா? வேறு எதுவும் முன்மொழிவுகள்? மூன்று முன்மொழிவுகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த முன்மொழிவுகள் தொடர்பில் நாங்கள் ரெண்டு பேரை நாங்கள் தெரிவு செய்வதற்காக நாங்கள் பகிரங்க வாக்கெடுப்பா ரகசிய வாக்கெடுப்பா என்ற நிலைக்கு செல்ல வேண்டும். நான் இதில் உங்கள் ஒவ்வொருடைய பெயரையும் வாசிப்பேன். நீங்கள் உரத்து பகிரங்கமாக ரகசியமாக என்று நீங்கள் சொல்ல வேண்டும். நாங்கள் இதிலேயும் எழுதுவோம், இதிலேயும் எழுதுவோம். அதில் தீர்மானிக்கப்படுகிற முறைக்கு நாங்கள் செல்ல வேண்டும். சரிதானே? ஜோகேஸ்வரன் அனோஜன்,
ரகசியவாதம்.
Sinnarasa Logeswaran,
பகிரங்கம்.
Joseph Masilamani,
பகிரங்கம்.
Gnanadas Jude Prasad,
ரகசியம்.
Thommaipillai Pavulraj,
ரகசியம்.
Jamaldeen Rizam,
பகிரங்கம்.
Irathinam Jagadeesan, Vallipuram Vasantharasa,
மறைமுக வாக்கு. மறைமுக வாக்குப்பதிவு.
ரகசிய வாக்கு.
ரகசிய வாக்கெடுப்பு. Thavarasa Amalan, Mahadeva Gunasingarasa,
பகிரங்கம்.
Michael Pillai Johnson Mohanaraja,
பகிரங்க வாக்கு.
Veerasingam Kalaiselvam, Christopher Visithoru, Edirisinghe Kapugama Arachchilage Nuwan Primantha Bandara.
Master.
Niyas Mohamed Sajad.
ரகசியம்.
ரகசியவாக்கு. Sivasanthi Jayavarathan. Kalaiyarasi Kamaleswaran. Sabiq Sabir.
ரகசியவாதம்.
Priyalatha Kumudini Don Swathini. Immaculata Pushpananthan. Indrakumar Sanoja. பகிரங்க வாக்கெடுப்புக்கு எட்டு வாக்குகளும் ரகசிய வாக்கெடுப்புக்கு பதிமூன்று வாக்குகளும் கிடைத்ததால் நாங்கள் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வோம்.
Yogaraja Yogeswaran Anojan, Sinnarasa Logeswaran, Joseph Masilamani, Gnanadas Jude Prasad, Thommai Pillai Pavulraj, Jamaludeen Nizam, Rathinam Jagadeesan, Vallipuram Vasantharasa, Thavarasa Amalan, Mahadeva Gunasingarasa, Michael Pillai Johnson Mohanaraja, Veerasingam Kalaiselvan, Christopher Isidore, Singha Kapugama Arachchilage Nuwan Dimanthu Bandara, Sabik Sabik, Priyalata Kumudini Don Suwan, Immaculata Pushpa, Indrakumar Sanoja. Right, நாங்கள் இப்போது வாக்குகளை எண்ணுவோம். அந்த மூன்று முன்மொழிவுகளும் முன்மொழிவாளர்களும் முன்னுக்கு வாங்க பார்ப்போம். தொம்மை பிள்ளை பவுல்ராஜ், இமாக்குலேட்டா புஷ்பானந்தன், மிக்கேல் பிள்ளை ஜோன்சன் மோகனராஜா. இது மூன்று பேர்டையும் பாக்ஸ், இது நிராகரிக்கப்பட்ட பாக்ஸ். இது Immaculata Pushpanandan, Immaculata Pushpanandan, Immaculata Pushpanandan, Immaculata Pushpanandan, Thommai Pillai Pavulraj. இப்போது எண்ணுவோம். தொம்மை பிள்ளை பவுல்ராஜ் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒன்று மூன்று நாலு அஞ்சு ஆறு. சரிதான். திருப்பி ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. சரிதான். அடுத்தது இமாக்குலேட்டா புஷ்பானந்தன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இமாக்குலேட்டா புஷ்பானந்தன் பத்து வாக்கு. மிக்கேல் பிள்ளை ஜோன்சன் மோகனராஜா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. மிக்கேல் பிள்ளை ஜோன் ஜோன்சன் மோகனராஜா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. ஆகவே மூன்று முன்மொழிவுகளில் தொம்மைப்பிள்ளை பவுல்ராஜா ஆறு வாக்குகள், மிக்கேல்பிள்ளை ஜோன்சன் மோகனராஜா அஞ்சு வாக்குகள், இமாக்குலேட்டா புஷ்பானந்தன் பத்து வாக்குகள். அவை இந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு ஆளை விலக்க வேண்டும். அது இந்த முதலாவது சுற்றிலே குறைந்த வாக்குகளை பெற்ற மிக்கேல்பிள்ளை ஜோன்சன் மோகனராஜா விலக்கப்படுகிறார். அவை தவிசாளர் தெரிவுக்காக நாங்கள் மீண்டும் வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும். தொம்மைப்பிள்ளை பவுல்ராஜாவும் இமாக்குலேட்டா புஷ்பானந்தன். போட்டி இமாக்குலேட்டா புஷ்பானந்தன், தொம்மைப்பிள்ளை பவுல்ராஜ். ரகசிய வாக்கெடுப்பு தவிசாளர் தெரிவுக்காக செல்வோம். மீண்டும் நான் உங்களிடம் வாக்குச்சீட்டுகள் வழங்குவேன், பெயர் குறிப்பிடுவேன். நீங்கள் வாக்களித்து இதில் இந்த வாக்குப்பட்டியில் உங்களுடைய வாக்கை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். Immaculata Pushpananthan, Immaculata Pushpananthan, Immaculata Pushpananthan, இமாக்குலே Immaculata Pushpananthan. இப்போது என்ன? Immaculata Pushpananthan என்ற ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு. தொம்மைப்பிள்ளை பவுல்ராஜ் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அவை வாக்களிப்பின் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தின் அறுபத்தாறு ஏ பிரிவின் கீழ் என்னால் இன்று கரைதுறைப்பற்று தவிசாளர் தெரிவு செய்வதற்காக கூட்டப்பட்ட கூட்டத்தில் கரைதுறைப்பற்றின் புதிய தவிசாளராக பதினான்கு வாக்குகளை பெற்ற திருமதி இமாக்குலேட்டா புஷ்பானந்தன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என இத்தால் பிரகடனம்.